அமெரிக்காவுக்கு எள் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. நாம் பல்வேறு வகையான எள்ளை இங்கே உற்பத்தி பண்ணுறோம். உலகத்திலேயே எள் உற்பத்தியில் மிகப்பெரிய நாடு அப்படின்னா இந்தியா. பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். குறிப்பாக யூரோப்பியன் ரீஜனில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு நாம் வருஷத்துக்கு 70,000 மெட்ரிக் டன் ஏற்றுமதி பண்ணுறோம். இந்த குவான்டிட்டி அவங்களோட ஒட்டுமொத்த இறக்குமதியில் 50%. இதே மாதிரி அமெரிக்காவுக்கு நாம் ஒரு வருஷத்துக்கு 30,000 டன் அளவுக்கு எள்ளை ஏற்றுமதி பண்ணுறோம். இது மட்டும் இல்லாமல் China, South Korea, Vietnam, Taiwan, Malaysia, Russia, Iran இப்படி பல நாடுகளுக்கு நாம் எள்ளை ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்கோம். இந்த எள் ஏற்றுமதியில் நமக்கு அமெரிக்காவில் ஒரு சிக்கல் வந்தது. என்ன சிக்கல்? நான் சொல்லவே வேண்டாம், உங்களுக்கு தெரியும். குறிப்பிட்ட அளவுக்கு மேலே பெஸ்டிசைடு இருக்குது அப்படின்னு அமெரிக்கா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது யூரோப்பியன் ரீஜன் வந்து நாம் 70,000 டன் ஏற்றுமதி பண்ணுறோம், அமெரிக்காவுக்கு 30,000 டன் ஏற்றுமதி பண்ணுறோம். உலகத்திலேயே இந்த மாதிரி உணவுப் பொருட்களுக்கு அந்த பெஸ்டிசைடு பர்சன்டேஜ் ரொம்ப குறைவாக வச்சுருக்கக்கூடிய நாடுகள் கூட்டமைப்பு அப்படின்னா EU region சொல்லலாம். ஸோ அவங்களுக்கே நாம் கரெக்டாக ஏற்றுமதி பண்ணிவிட்டு அமெரிக்காவுக்கு நாம் என்ன பண்ணுறோம், அந்த குவாலிட்டி பேராமீட்டர்ஸை கரெக்டாக பார்க்காம விட்டோம். அதனோட விளைவு இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, நாம் இனிமேல் அமெரிக்காவுக்கு எள் ஏற்றுமதி பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி தான் ஏற்றுமதி பண்ண முடியும். அந்த சர்டிஃபிகேட்டை யார் இஷ்யூ பண்ணுவான்னு சொல்லி பார்த்தா அதுக்கான எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில், அதாவது the Indian oil seeds and produce export promotion கவுன்சில்னு ஒரு கவுன்சில் இருக்குது, IOPEPC. அந்த கவுன்சில் வந்து ஒரு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு தான் நாம் இனிமேல் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ண முடியும். இதே மாதிரி ப்ரொசீஜர் யூரோப்பியன் யூனியன் ரீஜனுக்கும் இருக்குது. அந்த ப்ரொசீஜரை கடைபிடிச்சி நாம் வருஷத்துக்கு 70,000 டன் ஏற்றுமதி பண்ணுறோம். ஆனால் அமெரிக்காவுக்கு நாம் இந்த மாதிரி எந்த சர்டிஃபிகேஷனும் இல்லாமல் ஏற்றுமதி பண்ணணும். இப்போ அங்கேயும் வந்து இதே பிரச்சனை வந்ததுனால அவங்க இந்த மாதிரி சர்டிஃபிகேஷனோடு தான் ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் எள் ஏற்றுமதி பண்ணும்போது நாம் இனிமேல் அந்த பர்டிகுலர் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சிலிருந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டு தான் ஏற்றுமதி பண்ண முடியும். இது வந்து ஒரு மேண்டேட்ரியாக ஆகிப்போச்சு.